பல பேரை வந்து செய்கிற முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு பக்கத்தில் நம்ம ஒழுக்கம் தவறி நடக்கிற ஒரு காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இவங்களை நம்ம வச்சு வழிபாடு செஞ்சோன்னா, பூஜை அறைங்கிறது அது ஒரு மங்களகரமான ஒரு தெய்வம் வசிக்கக்கூடிய இடம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தாக்கா, விளக்கேற்றுற முறையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். விளக்கேற்றுறதுக்கு நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சாக்கா, நம்ம நமக்கு முதல் ஆதி தெய்வம் யாருன்னு கேட்டாக்க,
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் varahi siddhar அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அன்னையை ஆசி பழுதி மாட்டோம். வணக்கம்மா.
சரி, இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே வச்சுருப்பாங்க. பூஜை அறையில் வந்து அவங்களுக்கு என்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அந்தந்த விஷயங்கள்லாம் அந்த பூஜை அறையில் செய்வாங்க. ஆனால் பூஜை அறை அப்படின்னா என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யணும், எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பொதுவாக பூஜைன்னு பார்த்தா ஒவ்வொருத்தர் ஒரு பணக்காரன் ஒரு மாதிரி வச்சுருப்பான், ஏழை ஒரு மாதிரி வச்சுருப்பான், இன்னும் இருக்கும் அதாவது வசதி இல்லாதவங்க ஒரு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது நம்ம பூஜை நம்ம மனசில் நம்மளோட கடவுள் தெளிவாக இருந்தாருன்னா போதும், மற்றபடி ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம இருக்கிற இடத்துல பூஜை அறையில் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயத்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் ஒரு பத்து ஃபோட்டோ இருபது ஃபோட்டோ சாமி ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த இருபது ஃபோட்டோ மாட்டி வச்சு இருபது சாமி வந்து நமக்கு நல்லது பண்ணிடுதா? சாமிங்கிறது நல்லது பண்ணுறதுக்கு அது வேறு விஷயம், அது நம்ம தேவையில்லாத ஒரு விஷயம். இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு நம்ம ஒரு பூஜை அறைங்கிறது அது தெய்வ கடாட்சமான ஒரு இடம். இப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும்? முதல்ல முதல்ல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்க கூட அந்த சாமி செல்ஃபை க்ளீன் பண்ணாமல் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி இருக்கும், அழுக்கு படிஞ்சு இருக்கும். நம்ம ஒரு தெய்வம் வசிக்கிற இடம் எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல சிறப்பாக ஒரு நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கணும். பல பேரோட வீட்டோட பூஜை அறையே பார்த்தீங்கன்னாக்கா அழுக்கு படிஞ்சு ரொம்ப இதாக இருக்கும். முதல்ல அந்த அந்த இடமே கிளியர் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கடல் தண்ணியோ இல்லை மஞ்சள் தண்ணியோ தெளிச்சுட்டு நம்ம நமக்கு முதல் ஆதி தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா விநாயகர் பகவானை வச்சு ஒரு நம்ம அது சிலையாக இருந்தாலும் சரி ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி இது பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன தெய்வத்தை வைக்கணும் அப்படின்னு கேட்டாக்க நம்ம முருகர், இவர் தான் ஆதி தெய்வம், அனைத்துக்கும் முதல்வன் தான் ஆதி செய்யும் முருகனை ஒரு படத்தை வச்சு, நீங்கள் வள்ளி தெய்வானை சமீதம்லாம் இங்கே தேவையே கிடையாது. முருகன் தனி முருகனை வேலோடு அவரை இருக்கிறவரை முருகனை கொண்டு வந்து அவரை வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கு போக அங்கே பூஜையில் இருக்க வேண்டிய ஃபோட்டோ அதற்கு அதற்கப்புறம் என்னன்னா இஷ்ட தெய்வம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து காளி இஷ்ட தெய்வமாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு varahi இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஒவ்வொரு தெய்வத்தை அவங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் தேவையோ இல்லை அவங்க யாரை விரும்புகிறாங்களோ அந்த தெய்வத்தோட விக்கிரகத்தையோ படத்தையோ வச்சு வழிபடுறது. இதை விட்டு நம்ம இருபது முப்பது ஃபோட்டோ வச்சோ அத்தனை இதை இது பண்ணியோ நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவங்க மூணு பேர் முதல்ல இருந்தாவே போதும். இந்த மூணு பேர் இப்போ இவங்களுக்கான விளக்கு ஏற்றுறது ஒரு சில முறைகள் இருக்குது. நம்ம என்ன எண்ணெயில் விளக்கு ஏற்றணும், என்ன மாதிரியான இதெல்லாம் இருக்கணும். முதல்ல அந்த சாமியை ரூமுங்கிறது, அந்த பூஜை அறைங்கிறது, அது ஒரு சிலர் இந்த பத்து பத்து ரூமில் கூட இருப்பாங்க. அது இருந்தாலும் அந்த சாமிக்குன்ட்டு ஒரு நம்ம அந்த பூஜை இது வைக்கிற அந்த அலமாரி மாதிரி ஒரு சின்னதாக வாங்கிட்டாலும் அந்த இதில் ஒரு ஃபோட்டோ வச்சாலும் சரி, ஒரு விக்கிரகம் வச்சாலும் சரி, அதை வைக்கிற முறையில் சிறப்பாக வச்சு வழிபாடு செஞ்சால் அந்த இடம்ங்கிறது வந்து ஒரு சுத்தமாக ஒரு கடவுள் வசிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அழுக்கு படிஞ்சு இருக்கக்கூடிய.
நீங்க வந்து varahi கடவுளை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து இந்த varahi விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கடவுளுக்கு வந்து ஏத்துறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த varahi விளக்கு வந்து எதுக்காக ஏத்தணும், அது ஏத்துனா அது உகந்ததா இருக்குமா?
இப்போது விளக்குங்கிறது எதுக்கு? ஒரு தெய்வ கடாட்சமானது நம்ம வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறது. நம்ம ஒரு நம்ம ஒரு பயபக்தியாக நம்ம ஒரு கும்பிட்ற ஒரு இது. நம்ம இப்போ அந்த விளக்கு எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை ஒரு மேன்மை அடையுங்கிறது ஒரு ஐதீகம். இப்போது அந்த விளக்கில் வந்து ஒரு தெய்வத்தை வச்சு இது பண்ணால், ஒரு தெய்வத்தை சூடு பண்ணிட்டு இப்போ உங்களை சூடு சூடு ஏற்றுனா எந்த அளவுக்கு நீங்கள் உக்ரமாவீங்க, அந்த மாதிரி வந்து ஒரு விளக்கில் வந்து ஒரு தெய்வத்தை வச்சு அந்த அந்த விளக்கை வந்து நம்ம விளக்கேற்றி டெய்லி வழிபாடு பண்ணாக்கா அந்த தெய்வம் உக்ரமாகுமா ஆகாதா? அது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம். அந்த அந்த விளக்கில் சாமியை வச்சு விளக்கேற்றுறது இது பண்ணுறது அதெல்லாம் வந்து ஒரு மடத்தனமான ஒரு விஷயம். நமக்கு அது தேவை. சாமி சிலையே அதை தனியாக வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், அதுக்கு பக்கத்தில் விளக்கு தனியாக ஏற்றி வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு. இப்போ அந்த விளக்குகளையே சாமியை வச்சு அதுக்காக நம்ம அதான் இந்த ஃபேஷனை கொண்டு வந்து இதில் ஆன்மீகத்தில் தெரிவித்தா இப்படி தான் இருக்கும். அது நமக்கு எதிர்வினையத்தான் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறவங்க எத்தனை பேர் அவங்களோட வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கும்? அதுக்கெல்லாம் மாற்றமே கிடையாது. பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதனால் எப்பவுமே நம்ம கும்பிட்ற தெய்வத்தை நம்ம சாந்தமாக வச்சுருக்கணும். இங்கே உக்கிரமாக வச்சுருந்தாக்கா அப்போ அது என்னாகும், அதுக்கு உண்டான பலனை தான் கொடுக்கும். அப்போது விளக்குகளை அந்த சிலை விளக்கு சிலை வச்சு விளக்கேற்றுவது என்பது தவறான ஒரு விஷயம்.
varahi பிரத்யங்கிற காளி படங்களை வந்து வீட்டுல வச்சு வழிபடலாமா?
நான் பொதுவாகவே என்ன நான் சொல்லுவேன்னா, உங்களுக்கு மனசில் தோணுது நம்ம இந்த தெய்வத்துக்கு நம்ம சரியாக இருப்போம், நம்மளால் சரியாக இருக்க முடியும்னு தோணுச்சுன்னா எந்த தெய்வத்தை வேணாலும் வச்சு வழிபாடு செய்யலாம். இது வராகியும் சரி பித்தியாயும் சரி கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்கள் தான். அப்போ அவங்ககிட்ட என்னென்னா இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நேர்மையாக நீதியோடு நாம் நடப்போமா அப்படிங்கிறது ஒரு விஷயந்தான். ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துலையோ இல்லை நம்ம ஒழுக்கம் தவறி நடக்கிற ஒரு காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இவங்களை நம்ம வச்சு வழிபாடு செஞ்சோன்னா இவங்க பலன் கிடைக்குமானா கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. அங்கே தேவையில்லாத எதிர்மறை. இப்போ நான் சரியாக இருப்பேன், எனக்கான இலக்கு இது, என்னோட வா என்னோட வாழ்க்கைக்கு இது தேவை, என் குடும்பத்துக்கு இது தேவை, என் குழந்தை குட்டிக்கு இது தேவை, என் கணவனுக்கு இது தேவை, என் மனைவிக்கு இது தேவை, இதை இது மட்டும் என்னோட இதுதான் என் உலகம்னு சொல்லி வாழ்கிறவங்க காளியும் சரி வெற்றியும் சரி வராகியும் சரி இன்னும் உக்கிரமான சேவைகளும் சரி வழிபாடு வச்சு வழிபாடு செய்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் நல் பலன் தான் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் என்னை எந்த மாதிரி வணங்குறான், இவன் என்ன மாதிரியான ஆட்குங்கிறது, தன்னோட பக்தன் இவன் எப்படி வணங்குறாங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதனால் நல்ல பலன் தான் கிடைக்கும். நம்ம யார் எப்படி வணங்குறதை பொறுத்து தான் அதுக்கான விஷயம் இருக்குது.
நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த விக்கிரகம் இல்லைன்னா சிலை வந்து வச்சு வழிபடுவாங்க பூஜை அறையிலையும் அந்த மாதிரி.
ம்
அப்படி இருக்கப்போ நம்ம இந்த விக்கிரகமும் சிலையும் வந்து வீட்டில் வச்சு வழிபடலாமா? அது நல்லதா?
இப்போ விக்கிரகம் சிலைங்கிறது வந்து வழிபாடு செய்யலாமா? இப்போ அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இருந்தாலும் சரி, நம்ம ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நம்மளோட எண்ணம் வந்து எண்ண அலைகள் வந்து தூய்மையாக இருந்தால் நம்ம எந்த ஒரு தெய்வத்தினாலும் மிக சிலை வடிவில் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ சிலை வீடு வடிவில் வைத்து வழிபாடு செய்யும் போது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இது இருக்குது. நம்ம வீட்டில் வைக்கும் போது அதுக்கு உண்டான அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா ஒரு அடிக்கு கீழே தான் அதே வைப்பாங்க வீட்டில் வைக்கிற சிலையெல்லாம். வெளியில் இப்போ நம்ம கோயிலுக்குன்னு போகும்போது குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெண்டு அடிக்கு மேலே தான் அதோட உயரமே இருக்கும். இப்போது அந்த மாதிரியான வச்சு நம்ம வீட்டில் வழிபாடு பண்ண முடியும்னா முடியாது. அதுக்கான சூழ்நிலை இருந்தால் செய்யலாம். இப்போ சிலை வழிபாடு நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது டெய்லி அதுக்கு உண்டான படைகளோ தீபாராதனையோ நம்ம காட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நான் என்னால் முடியும், நான் செய்ய முடியும், டெய்லி அதுக்கு உண்டான என்ன விஷயங்களோ அதெல்லாம் என்னால் செய்ய முடியும்னா நம்ம அதை வச்சு வழிபாடு செய்யலாம், விக்கிரகங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை முடியாதவங்க அதை தவிர்ப்பது நல்லது. படத்தோட மட்டும், சாமி படத்தோட மட்டும் வழிபாடு செய்வது நல்லது.
இப்போ விக்கிரகமும் இல்லை சிலையை வச்சு நம்ம வழிபடணும்னா கண்டிப்பாக அதுக்கான முறைகள் வந்து நம்ம பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக மாறும். நான் நம்மளோட எண்ண அலைகளை பொறுத்து தான் அங்கே விஷயமே இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய சிலையை வந்து நம்ம கோயிலில் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு அங்கே எல்லா விதிமுறைகளும் நம்ம பின்பற்றுவோம். இங்கே வீட்டில் அப்படி பண்ணுவோமானா அது கிடையாது. நம்ம இருக்க அதுக்கான சூழ்நிலை எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் இல்லையா? அதுதான் இங்கே பிரச்சனை. மற்றபடி வேற ஒரு விஷயமும் கிடையாது. இல்லை, அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூஜை அறைங்கிறது அது ஒரு மங்களகரமான ஒரு தெய்வம் வசிக்கக்கூடிய இடம். அதை நம்ம ந நல்ல முறையில் நம்ம வச்சுக்கிட்டாக்கா, சுத்தமாக வச்சுக்கிட்டாக்கா அங்கே நம்ம அருட்காட்சி கிடைக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தாக்கா, நம்ம விளக்கேற்றுறது அங் அங்கேருந்து ஆரம்பிப்போம். இப்போ விளக்கேற்றுறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின எண்ணெயில் தான் விளக்கேற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஆயில் வந்துருச்சு, தீபத்துக்கு ஊற்றுறதுக்குன்னு ஆயில் நிறைய வந்துருச்சு, நிறைய இதை எண்ணெய் எண்ணெயில் ஏற்றுறோங்கிறதே தெரியாமல் விளக்கேற்றிருக்கோம். இதனால் என்ன ஆகும்? எதிர்மறையான ஒரு சக்திகள், எதிர்மறையான ஒரு பலன் தான் நமக்கு கிடைக்கும். பொதுவாக எல்லாரும் வீட்டில் விளக்கேற்றணும்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய், இப்போ அதை செக்கில் ஆட்டின ஆயிலில் நீங்கள் வாங்கி ஒரு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. அது கூட முடிஞ்சால் கொஞ்சம் கற்கண்டு துகள் சேர்த்து விளக்கேற்றுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல வீடு சுபிட்சமாக இருக்கும். அதை தவிர்த்து நம்ம மற்ற எண்ணெயில் நம்ம ஏற்றுறோம். இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி எண்ணெய்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாமே கல பல விஷயங்கள் இன்றைக்கி கலப்படங்கிறது தான் மேலோன்றி இருக்குது. இப்போ நமக்கு நம்ம இதெல்லாம் த தெரியாமல் போய் ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்து ஒரு விளக்கு ஏற்றுறதுனால அதனால் நமக்கு நல்ல பலன் கிடைக்குமான்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை முதல்ல இந்த விளக்கேற்றுற முறையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். விளக்கேற்றுறதுக்கு முக் நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சாக்கா பசுநெய்யில் விளக்கேற்றுங்க. அப்படி இல்லையா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க. இது நல்ல ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை நம்ம இப்போ சில கிராமப்புறங்களில் எள்ளு கிடைக்கும், எள்ளு நல்லெண்ணெய் ஒரிஜினலாக கிடைக்கும்னா ஒரிஜினல் நல்லெண்ணெய் வாங்கி நம்ம விளக்கேற்றலாம். இதை தவிர்த்து வந்து மற்ற எண்ணெய்களில் விளக்கேற்றுறதை அதை தவிர்த்தாவே அந்த செய்யக்கூடாத ஒரு விஷயத்தில் நல்லாயிருக்கும். அது போக நம்ம இப்போது பல பேரை வந்து செய்கிற முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு பக்கத்தில் என்ன கொண்டு வந்து வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் இறந்தவங்களோட ஃபோட்டோவை கொண்டு வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க. இதை எப்போவுமே வந்து சாமி வேற ஆத்மா வேற, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இறந்தவர்கள் யார்? ஒரு ஆத்மா. அதை வந்து இவங்களுக்கு நீங்கள் அதுக்கான நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்க, அவங்க கடவுள் இடத்துல பார்க்க, அதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாது. இறந்தவர்களோட ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறதே தவறு தான். அது நம்மளோட எண்ணத்தில் இருக்கட்டும், அதை குறை சொல்கிறதுக்கு இல்லை. சாமி அறையில் இறந்தவர்களோட ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுவது தவறு. அது ஒரு தவறான விஷயம். அது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காது, எதிர்மறை விளைவுகளை தான் கொடுக்கும். அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் தவிர்ப்பது நல்லது.
இவ்வளோ நேரம் வந்து பூஜை அறையில நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, அதே மாதிரி சிலையோ இல்லை விக்கிரகமோ நம்ம வீட்டில் வச்சு வழிபடலாமா, இல்லை அது நல்லதா அப்படின்றது வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.